ஹாய் காய்ஸ், இப்போ எங்க வந்தோம் பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லியில இருக்கிற அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து புயல்ல மாட்டிக்கிட்டோம். இங்க பாருங்க, ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட் கண்ணாடி போட்டு விஜயகாந்த் ரஜினிகாந்த் ஒரு சைடு நாங்க. இங்க பாருங்க, செம்ம புயல் காத்துங்க, முடியல, என்ன பண்றது தெரியாம நின்றுருக்கோம். ஸோ காருக்காக வெயிட்டிங்கு, கார் வந்துச்சுன்னா கிளம்பி போக வேண்டியதுதான். ஆனா இந்த மாதிரி ஒரு மழை பார்க்கல. போன வருஷத்தோட இந்த வாட்டி ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையா இருக்குது. ஆனா காலையில நாங்கள் அஞ்சு மணிக்கு வந்தோம் ஹாஸ்பிட்டலில். இப்போ மணி எட்டு மணி ஆகுது. எட்டு மணி ஆகுது, ஒன்றும் வரைக்கும் முடியல. இப்பதான் முடிச்சது.
புயல்ல புயல்ல கூட்டிட்டு வந்து ஆபரேஷன் பண்ணிட்டோம். லென்ஸ் பறந்து ஆள் பறக்குறாங்களா இல்லையா, லென்ஸ் பறக்காம போச்சு.
அடிக்கிற காத்துல கண்ணில் வச்ச லென்ஸ் எண்பதாயிரம் ரூபாய் லென்ஸ் வந்துச்சுன்னா பண்றது.
ஆள் பறக்குறாங்களோ இல்லையோ, நம்ம லென்ஸ் பறக்காம இருந்தா போதும்.
ஸோ இவ்வளோதான் மக்களே.
செமையா.
இந்த இந்த கேன்டீனோட ரிவ்யூ வந்து இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண சொல்லுமா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண சொல்லுமா, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க சொல்லுமா. வாங்க, பாய் பாய்.